இப்போ இதுவரை காலமும் மும்மட்டத்திலான ஒரு போட்டி தான் பாரதூரமாக இருந்தது, அமெரிக்கா, சீனா, இந்தியான்னு சொல்லிட்டு. அது மெதுமெதுவாக தேர்தல் மீண்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற நான் நினைக்கின்றேன். இப்ப இருக்கின்ற நிலையில மீண்டும் சீனா உள் வந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்ட பகுதியில் பாரிய ஒரு நிதியுதவி திட்டத்தை அவர்கள் வழங்கியிருக்கிறார் என்பது ஒரு வெற்றியாக, சீனாவுடன் பெற்ற கடன் காரணமாக ஏற்கனவே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பிறகு நாங்கள் இப்போ கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணுகின்ற போது மீண்டும் சீனாவுடன் மீண்டும் பெரிய மட்டத்திலான, பிறகு ட்ரம்ப் வந்த பிறகு அந்த நிறுவனத்திலிருந்து அவர் முழுமையாக வெளியேறி இருந்தார்கள். இப்போ அந்த வெளியேற்றம் மீண்டும் இடம்பெறலாம். அப்படி இருந்தால் இலங்கை மீதான அழுத்தம் குறைவடையும், இலங்கை வழங்குகின்ற உதவிகள் குறைவடையும், அவர்களுடனான இந்த உறவாடல் அந்த தொடர்புகள் குறைவடையும். அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி காலத்துல மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சனை எதிர்காலத்தில் ஏற்படுமாக இருந்தால் அந்த நேரத்துல அமெரிக்கா மனித உரிமைகள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
அமெரிக்காவின் சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் அரசறிவியல் துறையினுடைய பேராசிரியர் கலாநிதி கீத்த பொன்கலன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியின் வரவும் இலங்கை ஜனாதிபதியினுடைய தெரிவும் இந்தியா மற்றும் சீனாவினுடைய ஆசிய பிராந்திய அரசியலும் எந்த வகையான நகர்வை நோக்கி முன்னோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது? மேற்குலகினுடைய அரசியல், ஆசிய பிராந்தியத்தின் அரசியலில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இப்ப ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்று ஒரு கிழமையாக இருக்கின்றது. அதுக்குள்ள மிக பாரதூரமான மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். அரசாங்கம் மிக தீவிரமாக செயல்படுவதை தான் நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய சித்தாந்தங்கள் என்ற அடிப்படையை வைத்தும் இவருடைய முதலாவது பதவி காலத்தில் ஏற்பட்ட விடயங்களை வைத்தும் பார்க்கின்ற போது தென்னாசியாவுக்கு அமெரிக்க அரசியலில் இருக்கின்ற முக்கியத்துவம் குறைபடுவதற்கான ஒரு போக்கு ஏற்படும். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒபாமா இருந்த காலத்துல, பிறகு ஹிலரி வெளிவிவகார துறைக்கு பொறுப்பாக இருந்த காலத்திலேயும் அமெரிக்காவுடைய வெளிவிவகாரத்துறை கொள்கை என்பது ஆசியாவை நோக்கி நகர்கின்ற ஒரு போக்கு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த அந்த செயல்பாடுகள் ட்ரம்பினுடைய முதலாவது பதவி காலத்தில் இல்லாமல் செயல்பட்டு மீண்டும் பழைய அவர்கள் ட்ரெடிஷனலான வெளிவிவகார கொள்கைக்கு போற ஒரு போக்கு இருந்தது. அந்த வகையில தென்னாசியாவுடைய முக்கியத்துவம் குறைவு என்று எதிர்பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இலங்கையினுடைய முக்கியத்துவம் அமெரிக்காவை பொறுத்தவரையில் குறைவானதாக தான் இருக்கும். பாரதூரமான போட்டி கொஞ்சம் மென்மை அடைவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கும். மாறாக இந்தியா தொடர்பாகவும் சீனா தொடர்பாகவும் அமெரிக்கா அதிகளவான கரிசனை செலவு செய்து பெரிய பெரிய அரசாங்கங்களுடன் தான் முக்கியமான செயல்பாட்டில் ஈடுபடுவார்கள். சின்ன அரசாங்கங்கள், இலங்கை மாதிரியான சின்ன அரசாங்கங்கள், பின்தங்கிய பொருளாதாரங்கள் குறித்த கரிசனையும் அவர்களுக்கு வழங்குகின்ற உதவியும் அவர்களுடைய வைத்திருக்கின்ற உறவும் பலவீனம் அடையும் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு புறம்பாக இப்போ ட்ரம்பினுடைய இப்போ இந்த முதலாவது வாரத்தில் செய்திருக்கிற செயல்பாடுகளையும் கூறியிருக்கின்ற விடயங்களையும் பார்க்கின்ற போது அமெரிக்கா பல்வேறு மட்டங்களில் வேறு வேறு மோதல்களில் ஈடுபடுவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இல்லீகலாக அமெரிக்காவுக்குள்ள வந்திருக்கிறவர்களை திருப்பி அனுப்புறதுல மெக்சிகோ போன்ற நாடுகளுடனான ஒரு முரண்பாடு ஏற்படலாம். கனடாவுடன் ஏற்கனவே அவர்கள் ஒரு முரண்பாட்டு நிலையில வந்திருக்கிறார்கள். அப்புறம் பனாமாவை கால்வாய் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்கள். கிரீன்லாண்டை வாங்க போறேன்னு சொல்லி யூரோப்புடன் ஒரு முரண்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான மோதலில் அமெரிக்காவுக்கு ஒரு பங்கு இருக்கின்றது போன்ற விடயங்கள் இருப்பதன் காரணமாக அந்த பிரச்சனைகள்ல தான் அவர்களுக்கு முக்கியமான கவனம் இருக்கும். அதன் காரணமாக தென்னாசியாவும் இலங்கையும் அமெரிக்க கோணத்திலிருந்து பார்க்கின்ற போது முக்கியத்துவத்தை இழக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதன் காரணமாக இலங்கைக்குள்ளான செயல்பாடு என்று பார்க்கின்ற போது இதுவரை காலமும் மும்மட்டத்திலான ஒரு போட்டி தான் பாரதூரமாக இருந்தது, அமெரிக்கா, சீனா, இந்தியான்னு சொல்லிட்டு. அது மெதுமெதுவாக இருமுனை போட்டியாக மாற்றமடையும் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில என்ற அடிப்படையில.
சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருமுனை போட்டி என்று நீங்கள் குறிப்பிடுகின்ற போது இலங்கை ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் என்கின்ற அந்த நிலையை அமெரிக்கா ட்ரம்பின் ஆட்சி காலத்தில் கொண்டிருக்காதா?
பெரிய அளவுக்கு கொண்டிருக்காது என்று தான் நான் நினைக்கிறேன். பெரிய அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி அவர்கள் சிந்திக்க போவதில்லை. இப்போ அவர்கள் நியமிக்கின்ற ஆட்கள் வந்து அவருடைய ஃபாரின் பாலிசியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவார்கள். அதன் காரணமாக பெரிய ஒரு முக்கியத்துவமும் இலங்கை தொடர்பான செயல்பாடுகளும் இடம்பெறும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஹிலரி இருக்கின்ற போது ஜெனீவாவில் இருக்கின்ற மனித உரிமைகள் ஆணையகத்தில் இலங்கைக்கு எதிராக பாரதூரமான செயல்பாடுகள் ஈடுபட்டிருந்தார்கள். ஹிலரி கிளின்டனை கூட நேரடியாக சில சந்தர்ப்பங்களில் தொடர்படுவதை பார்த்திருந்தோம். பிறகு ட்ரம்ப் வந்த பிறகு அந்த நிறுவனத்திலிருந்து அவர் முழுமையாக வெளியேறியிருந்தார்கள். இப்போ அந்த வெளியேற்றம் மீண்டும் இடம்பெறலாம். அப்படி இருந்தால் இலங்கை மீதான அழுத்தம் குறைவடையும், இலங்கை வழங்குகின்ற உதவிகள் குறைவடையும், அவர்களுடனான இந்த உறவாடல் அந்த தொடர்புகள் குறைவடையும் என்று நான் நினைக்கின்றேன். இப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நான் சொன்ன மாதிரி மும்முனை என்பது இருமுனையாக மாறுவதற்கான சாத்தியம் இருக்கும். அந்த இருமுனையிலையும் கூட சின்ன மாற்றத்தை நான் பார்த்தேன். இப்ப இந்த அரசாங்கம் வந்த பிறகு இப்ப பொருளாதார நெருக்கடி 2022 ஏற்பட்ட போது சீனா தன்னுடைய செல்வாக்கை முழுமையாக, கிட்டத்தட்ட முழுமையாக இலங்கை இழக்குகின்ற ஒரு போக்கு ஏற்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னால், இந்த நெருக்கடியே சீனாவுடனான இந்த கடன் வாங்கல் காரணமாக ஏற்படுவது ஒரு காரணமாக இருந்தது. பிறகு நெருக்கடி ஏற்பட்ட போது இலங்கையுடைய இந்த கடன்களை ரீஸ்ட்ரக்சர் பண்றது, மீள் கட்டமைக்கிறதுல சீனா உடனடியாக விருப்பம் தெரிவித்திருக்கவில்லை. அதன் காரணமாக இந்த நெருக்கடி உக்கிரம் அடைந்திருந்தது. அதன் காரணமாக சீனாவுக்கு செல்வாக்கு பாரதூரமாக பலவீனம் அடைந்திருந்தது. இந்தியா மாறாக 4 பில்லியனுக்கும் அதிகமான உதவியை இலங்கைக்கு வழங்கியிருந்தார்கள் அந்த காலத்தில். அதன் காரணமாக இந்தியாவுடைய கை ஓங்கி மேலதிகமான ஒரு செல்வாக்கை அவர்கள் பெற்றிருந்தார். தேர்தல் மீண்டும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற நான் நினைக்கின்றேன். இப்ப இருக்கின்ற நிலையில மீண்டும் சீனா உள் வந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அம்பாந்தோட்டை பகுதியில பாரிய ஒரு நிதியுதவி திட்டத்தை அவர்கள் வழங்கியிருக்கிறார் என்பது ஒரு வெற்றியாக திசாநாயக்க அறிவித்திருந்தார். அதுவும் கூட 2023ஆம் ஆண்டுல இணங்கப்பட்ட ஒரு விடயம் என்று கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது கூட ரணில் விக்ரமசிங்கனுடைய கொள்கை தொடர்ச்சியாக இடம்பெறுவதை தான் நான் பார்க்கிறேன். அது சீனா மீண்டும் உள்வந்து இந்தியாவுடன் மோதுகின்ற போட்டியில் ஈடுபடுகின்ற ஒரு போக்கு தான் நான் பார்க்கிறேன். அதுல ஒரு கரிசனை என்ற அடிப்படையில் நான் பார்க்கின்ற போது சொன்னால், சீனாவுடன் பெற்ற கடன் காரணமாக ஏற்கனவே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. பிறகு நாங்கள் இப்போ கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணுகின்ற போது மீண்டும் சீனாவுடன் மீண்டும் பெரிய மட்டத்திலான கடன் கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்வது எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமானது என்று சொல்றதுல ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கின்றது. அது கூட புதிய அரசாங்கம் நிதானமாக செயல்படுமாக இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
ஆம், நீங்கள் இப்போது குறிப்பிட்டீர்கள் மனித உரிமைகள் செயற்பாடுகள் அல்லது மனித உரிமைகள் அமைப்பில் ஹிலாரி கிளின்டன் அவர்கள் வெளியுறவு செயலாளராக இருந்தபோது இடம்பெற்ற சம்பவத்தை குறிப்பிட்டீர்கள். ட்ரம்ப் அவர்களை பொறுத்தவரையில் சர்வதேச நிறுவனங்கள் அனைத்திலும் இருந்து வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. உலக சுகாதார நிறுவனமாக இருக்கலாம், பிரான்ஸ் ஒப்பந்தமாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் தொடர்பான. அப்படி இருக்கின்ற போது மனித உரிமைகள் சபையிலிருந்து அவர் என்ன முடிவெடுக்கப் போகின்றார் என்று யாருக்கும் தெரியாது. ஒருவேளை ட்ரம்ப் கடந்த கால ஆட்சியில் இருந்தது போன்று மனித உரிமைகள் சபையிலிருந்து அவர் வெளியேறினால் அது அனுர அரசுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துவிடும்.
2016ஆம் ஆண்டு அவர் பதவிக்கு வந்த பிறகு மனித உரிமை அமைப்பிலிருந்து வெளியேறியது இலங்கைக்கு சார்பானதாகத்தான் இருந்தது. இலங்கைக்கு ஒரு வெற்றியாகத்தான் இருந்தது. ஏன்னா அந்த காலத்துல தான் இலங்கைக்கு எதிராக பாரதூரமான ஒரு மனித உரிமை யுத்தத்துக்கு, இறுதி யுத்தத்தின் போதான மனித உரிமை மீறல் அடிப்படையில் பாரதூரமான செயல்பாடுகள் இடம்பெற்றிருந்ததன் காரணமாக இப்ப கடந்த 3, 4, 4, 5 ஆண்டுகளாக அந்த செயல்பாடு பெருமளவுக்கு இடம்பெறவில்லை. அதன் காரணமாக மனித உரிமை நிறுவனத்தில் அமெரிக்கா இருப்பதும் இல்லாமல் இருப்பதும் பெரிய ஒரு தாக்கத்தை இலங்கையில ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கல. மாறாக எதிர்காலத்துல மனித உரிமை தொடர்பான ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் இலங்கையில அந்த நேரத்துல அமெரிக்கா மனித உரிமைகள் நிறுவனத்தில் இல்லாமல் இருப்பது இலங்கைக்கு சார்பாக அமையலாம். அப்படி ஒரு நிலைப்பாடு ஏற்படுமாக இருந்தால், ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய நாடுகளிடம் ஒரு கலாச்சார போக்கு இருக்கின்றது. அவர்கள் வந்து தங்களுடைய நோக்கங்களை முரண்பாட்டின் ஊடாக அடைந்து கொள்ளாமல் சேர்ந்து செயல்படும் ஊடாக அடைந்து கொள்வதற்கு தான் முயற்சி செய்வார்கள். அதன் காரணமாக இப்போ ஒரு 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 எடுகோல் என்று அடிப்படை சொல்றேன். இப்போ அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி காலத்தில் மனித உரிமைகள் தொடர்பான ஒரு பிரச்சனை எதிர்காலத்தில் ஏற்படுமாக இருந்தால் ஐரோப்பிய நாடுகள் அவருடன் இணங்கி சென்று அந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். மாறாக அமெரிக்கா கட்டளை இடுகின்ற ஒரு அதிகார தோரணையில தான் அதனை கையாளுவார்கள். அப்படி பார்க்கின்ற போது இப்போ வெளியேறினால் வெளியேறுவதற்கு சாத்தியம் இருக்கின்ற போன முறை வெளியேறியதன் காரணமாக பிறகு ஜோ பைடன் வந்த பிறகு மீண்டும் அவர்கள் இணைந்திருந்தார்கள். இப்போ அவர் வந்து மீண்டும் ட்ரம்ப் வந்த பிறகு தொடர்ச்சியாக இருப்பதற்கான சந்தர்ப்பம் குறைவாக தான் நான் நினைக்கின்றேன். அப்படி அவர் மீண்டும் வெளியேறுவாராக இருந்தால் அது இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சாதக நிலை என்று தான் நான் நினைக்கிறேன். இலங்கை அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல, மாறாக உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனித உரிமைகள் பிரச்சனையை கொண்ட சமூகங்களில் இருக்கின்ற அரசாங்கங்களுக்கும் ஒரு சாதகமான நிலையாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதாவது அனுர அரசுக்கு அது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை மனித உரிமைகள் சபையில் ஏற்படுத்தும்.
பிரச்சனை ஏற்பட்டால் இப்ப இருக்கிற நிலையில அது ஒரு பாதிப்பு இல்லை, அங்க ஒரு பெரிய ஒரு
ஆனால் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பு கூறுதல் அல்லது இலங்கையில் இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை என்கின்ற விவகாரம் மனித உரிமைகள் சபையில் தொடர்ச்சியாக தேங்கி இருக்கின்றது அல்லது அந்த விடயத்துக்கான கால அவகாசங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பில் இன்னும் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவில்லை. ட்ரம்பினுடைய வரவென்பது அதை தொடர்ச்சியாக கிடப்பில் போட்டுவிடும்.
நிச்சயமா அந்த எதிர்பார்த்த பெரிய ஒரு நலன் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. தமிழ் மக்களே கூட இப்ப அதுல வந்து பெரிய ஒரு நலனை எதிர்பார்க்கிறதாக இல்லாமல் இருக்கலாம். இப்ப கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை வைத்து பார்க்கின்ற போது தமிழ் மக்களுடைய தேசியவாத சிந்தனையிலும் பாரதூரமான மாற்றம் இருப்பதைத்தான் தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தி இருந்தன. ஆகவே அந்த காலத்துல இருந்த எதிர்பார்ப்புக்கு எதிராகத்தான் அது அமைந்திருக்கும். இப்ப அப்படி அந்த அவ்வளவு உறுதியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கல.
ஆக மொத்தத்தில் மனித உரிமைகள் சபை என்பது ஒரு இயங்கு நிலை அற்ற சூழ்நிலை தான் இருக்கின்றது.
இலங்கை தொடர்பில் அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கின்றது. அமெரிக்கா வெளியேறுமாக இருந்தால் அது இன்னும் பலவீனம் அடைகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கும்.
ஆம், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ட்ரம்பினுடைய வரவென்பதை கடந்து உலக ஒழுங்கில் ஏதாவது மாற்றங்கள் இடம்பெறும்?
பெரிய மாற்றங்கள் இடம்பெறும். உலக ஒழுங்குல பெரிய மாற்றங்கள் இடம்பெறும் என்றுதான் நான் நினைக்கிறேன். சொன்னால் அவர் மிக தீவிர மட்டத்திலான கொள்கை வெளிப்பாடுகளை ஏற்கனவே வைத்திருக்கின்றார். இப்ப மரபு ரீதியாக அமெரிக்காவும் கனடாவும் மிக நட்பு நாடுகளாகத்தான் இருந்தன. இப்ப அவர் நான் கனடாவை இணைத்துக் கொள்ளப் போகின்ற அடிப்படையில ஒன்று கனடாவை அவமதிக்கின்ற செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார். அதுக்கப்புறமாக கனடாவுடைய பிராந்திய சுயாதீனத்துக்கு எதிராக கதைக்கிற ஒரு போக்கு ஏற்பட்டிருக்கின்றார். அங்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். பனாமா கனல் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கின்றார். அந்த முயற்சியில் ஈடுபடுவாராக இருந்தால் தென்பகுதியில் ஒரு முரண்பாடும் ஏற்படும். அதுக்கு பிறகு கிரீன்லேண்ட் நான் வாங்க போறேன்னு சொல்லியிருக்கின்றார். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நேட்டோ நாடுகளுடனான ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தும். ஆகவே உலக ஒழுங்குல பாரதூரமான ஒரு டென்ஷனும் மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கும் சொன்னால் எல்லா மட்டங்கள்லையும் எல்லாரும் ட்ரம்ப்புடைய செயல் திட்டங்களுக்கு எதிராகத்தான் செயல்படுவார்கள் சொல்ல முடியாது. அவருக்கு பாரதூரமான ஆதரவு மட்டம் ஒன்றும் கூட ஐரோப்பிய நாடுகளில் காணப்படுகின்றது. இப்போ அவருக்கு ஆதரவாக இலன் மஸ்க் செயல்படுவதன் காரணமாக ஐரோப்பாவில் இருக்கின்ற வலதுசாரி குழுக்களுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் உதவிகள் வழங்கப்படுவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கின்றது. ஆகவே உலக வரலாறு என்று பார்க்கின்ற போதுமே கூட எதிர்வரும் 4 ஆண்டுகள் முக்கியமான ஒரு காலமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ஆனால் இந்த காலப்பகுதியில் எல்லா இடங்களையும், குறிப்பாக தான் விரும்புகின்ற இடங்களை வாங்குவதற்கு அல்லது அது தொடர்பான கருத்துக்களை வெளியிடுகின்ற ட்ரம்ப் இலங்கையை வாங்குவதற்கு முயற்சி செய்வாரா அல்லது இலங்கை தொடர்பான விடயத்தில் அவர் ஈடுபாடே காட்ட மாட்டாரா? ஒட்டுமொத்தத்தில்
மிக குறைவான ஈடுபாடாக தான் இருக்கும். அவருடைய காலத்துல அமெரிக்காவுக்கு இலங்கை தொடர்பாக மிக குறைவான ஈடுபாடு தான் இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு சர்வதேசத்திடமிருந்து இலங்கை தமிழர்களுக்கு எதுவும் கிடைத்ததாக நான் நினைக்கல. எந்த ஒரு நலனும் கிடைத்ததாக கூட இப்ப நீங்கள் ஆழ்ந்து சிந்திப்பீர்களாக இருந்தால் எந்த ஒரு நலனும் கிடைத்ததாக நான் நினைக்கல. மாறாக அவர்கள் வந்து இலங்கை தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற சர்வதேசம் என்பது இலங்கை தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு போக்கு தான் காணப்பட்டிருந்தது. ஆகவே ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்துல இலங்கை தொடர்பாக இருக்கின்ற கரிசனை குறைவடையும்.
அப்படியாயின் நடந்த விடயங்கள் அல்லது நடந்த விடயங்களுக்காக காத்திருக்கின்ற தன்மையெல்லாம் ஒரு பயனற்றதாகிவிடும்.
நிச்சயமாக பயனற்றதான்.
அப்படி நடக்கின்ற போது ஈழத்தமிழர்கள் விவகாரம் இந்த உலகப்பந்திலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கம் செய்யப்படுகிறதா அல்லது நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா அல்லது நீக்கப்பட்டு விட்டதா?
மறந்து விடப்படும்.
மறந்துவிடப்படுகின்ற அந்த சொல்லாடல் என்பது காலப்போக்கில் இந்த இனம் வாழ்ந்ததற்கான அடையாளங்களே இல்லாமல் செய்கின்ற ஒரு போக்கை இலங்கை அரசு எடுக்கின்ற போது இது இன்னும் வலி சேர்க்கின்ற ஒன்றாக இருக்கும்.
உள்ளூர் ரீதியாக என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும் என்று நிச்சயம் சுவரா சொல்ல முடியாது. இப்ப தேக்கம் இலங்கை உள்ளூர் ரீதியாக தமிழ் அரசியல் என்பது இப்பொழுது தேக்கம் அடைந்திருக்கின்றது. இப்ப நான் சொல்லுகின்ற இந்த கருத்துக்கள் போன்ற விடயங்கள் உள்வாங்கப்படுமாக இருந்தால் சர்வதேச நம் சமூகம் உங்களுக்கு எதையும் செய்துவிடப் போவதில்லை போன்ற விடயங்கள் உள்வாங்கப்பட்டு அதற்கு ஏற்ற வகையில் செயற்பாடுகள் சிந்திக்கப்படுமாக இருந்தால் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வதற்கான செயல்பாடுகளில் தமிழ் மக்கள் ஈடுபடுவார்கள், தமிழ் கட்சிகள் ஈடுபடுவார்கள், தமிழ் குழுக்கள் ஈடுபடுவார்கள். அப்படி இருக்கின்ற போது ஒரு விதமான ஜனநாயக ரீதியாகவும் அகிம்சை ரீதியாகவும் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நான் வயலன்ஸ் அண்ட் டெமோக்ரஸி ஆகிய ரெண்டும் தமிழ் மக்களுடைய சிந்தனையுடைய அடிப்படைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றேன்.
அந்த வகையிலான பாதுகாப்புகள் கட்டியெழுப்பப்படலாம். இப்பவுமே கூட மிகவும் காலதாமதமாகிவிட்டது என்று நான் நினைக்கல, தேக்கமடைந்திருக்கின்றது என்று தான் நான் நினைக்கின்றேன்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு சர்வதேச அரசியலில் ஈழத்தமிழர்களின் நிலையும் இலங்கை அரசினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பில் சர்வதேசத்தினுடைய வெளிப்படுத்தல்களும் மனித உரிமைகள் சபை அல்லது சர்வதேச அமைப்புகளில் அமெரிக்காவினுடைய வகிபாவமும் இனி வரப்போகின்ற 4 ஆண்டுகளில் உலக ஒழுங்கினுடைய தன்மைகளும் தொடர்பிலான முக்கியமான பல விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.